என்ன
என் பேர் மயிலத்தா.
மயிலாத்தாவா? எங்க போறீங்க இப்படி? இது என்னது காசு?
எது வந்தா கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
யாரா கொடுத்தா வாங்கிக்குவீங்களா? எத்தனை வயசாகுது?
எனக்கு எழுபது ஆச்சுங்க.
எழுபது வயசா? எந்த ஊர் பாட்டி?
வேணாம், பல்லடம்.
பல்லடத்துல இருந்தா இங்க வந்திருக்கீங்க.
என்னமோ கோயிலுக்கு வந்த
ஆ, எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு பிள்ளை ஒன்று
ஆ, எங்க உங்களை பார்க்கலையா?
காக்கி.
சரி, கவலைப்படாதீங்க சரியா? என்ன ஒரு மகமா நினைச்சுக்கோங்க. எங்க ஊருக்கு வந்திருக்கீங்கல்ல, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா, என்ன ஒரு மகமா நினைச்சுக்கணும். அவங்களை பார்த்த வயசானவங்க ரோட்ல இப்படி ஒருத்தட்டே கையேந்தினீங்களா, எனக்கு மனசு கேட்கல. அதனாலதான் உங்களை கூப்பிட்டு இங்க வாங்க பாட்டின்னு சொன்னேன். மகமா நான் யார் உங்களுக்கு?
மறந்த பேரன் பேரந்த
பேர மகன் எதுனாலும் வச்சுக்கோங்க. ஏன் அழுகுறீங்க? ஏன் அழுகுறீங்க சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க. எதுனாலும் உங்களுக்கு என்ன ஆசை சொல்லுங்க. இங்க பாருங்க, நீங்க ஆளெல்லாம் கூட சந்தோஷமா எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க. ஒரு மகமா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, என்ன ஆசை சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன்.
இருக்கிற வரைக்கும் எனக்கு கஞ்சின்னு துணி இருக்க போது பரவாயில்ல.
எந்த ஆசையுமே இல்லையா?
காசு பணமெல்லாம் ஒரு யாரையும் நான் போய் கேட்கறது இல்லை.
ஆ,
என் பாட்டுக்கு வந்துன்னா யாராச்சும் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவேன்.
யாராச்சும் கொடுத்தா வாங்கிக்குவீங்க, நீங்களா யார்ட்டையும் கேட்க கூட மாட்டீங்க.
நான் கேட்க மாட்டேன்.
சரி, இப்ப என்ன அப்படிதான் கூடாது சரியா?
சரி
நீ சந்தோஷமா சிரிக்கணும் சரியா? நல்லா இருக்கணும் நீங்க. என்ன ஒரு மகமா உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆசைன்னு சொல்லுங்க, நான் நிறைவே நிறைவேத்துறேன். ஊருக்கு போவீங்களா, இங்க இருப்பீங்களா?
ஊருக்கு போ போனாம பே பேர பேத்தி எல்லாம் இருக்கு, பேத்தி எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஆ
போகலாமான்னு யோசனை பண்ணிட்டே வந்தேன்.
நான் காசு தரேன், ஊருக்கு போங்க சரியா?
மகராச
நான் காசு தரேன், நீங்க ஊருக்கு போய் நிம்மதியா இருங்க. பேரன் பேத்திக்கு என்னெல்லாம் வேணும் வாங்கிட்டு போங்க. வாங்க, உங்களுக்கு சேலை ஒண்ணு கடையில உங்களுக்கு என்ன சேலை பிடிக்கும் நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. வாங்க, நான் பணம் தரேன், நீங்க ஊருக்கு போங்க.
சமயபுரத்தில் வந்து ரெண்டு பூ புடவை கொடுத்தாங்க.
ஆ,
முப்பத்தி பாட்டு முந்தா நாள்.
பணம் இருக்கு, இந்த பணம் உங்களுக்கு தான் சரி, சிரிக்க கூட உங்களுக்கு தான், இதெல்லாம் உங்களுக்கு தான்.
சரி சரி, சிரிக்காம நம்ம எனக்கு வந்து யாருமே மேலையுமே சிரிக்காம நான் எனக்கு சிரிப்பாக தான் இருக்கேன்.
நீங்க சரி, நீங்க இனிமே சிரிச்சுட்டு இனிமே சிரிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த பணம் உங்களுக்கு தான். நிம்மதியா ஊருக்கு போங்க, பேரன் பேத்திங்களை போய் பாருங்க, யாட்டி கையேந்த வேணாம் சரியா?
சரி
அதான் நீங்க அழகா இருக்கீங்க. நான் இதுல என்னோட நம்பர் இருக்கு, அதுனா யார்ட்டையும் கையேந்த வேணாம். எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. யாரா பக்கத்துல உங்களோட ஃபோன் இருந்தா கூட அந்த போனுக்கே பணம் போடலாம். இப்பெல்லாம் அப்படி காலம் மாறிடுச்சு.
சரி மகராசன்.
நான் பணமே உங்களுக்கு போட்டு விட்டுறேன்.
அது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா போதும்.
நான்
எல்லாமே இருக்கிறாங்க, இருந்து எனக்கு பலன் இல்லை.
பிள்ளைங்க இருந்து பலன் இல்லை. நான் இருக்கேன், நான் யாரு புள்ள தானே இப்ப என்னை பாத்துட்டீங்கல்ல, சந்தோஷமா இருக்கணும் இனிமே.
எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையுமே இல்லை. இப்ப சந்தோஷமா சொன்னீங்க, பிள்ளைக்கு பிள்ளை நீங்க, பையனுக்கு பையன் நீங்க.
சரியா? அதுக்கு மேல இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
மகராசி நடிச்சிட்டா.
போனை வாங்கி பண்ணுங்க, நான் உங்களுக்கு பணம் உங்களை தேடி வந்து சேர்த்துருவேன்.
சரி,
சரியா? சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க சிரிச்ச முகமா இருப்பேன். நீங்க நீங்க அழுகிறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கு ஒரு பிள்ளை இருந்தது, இந்த மாதிரி இருந்தாப்பா அவன் போயிட்டேன்.
ஆஹ் அழாதீங்க.
கல்யாணம் இல்லைப்பா, இருபத்தஞ்சு வருஷமே செஞ்சேன்.
அப்ப பேரன் பேத்திங்களை மட்டும் நீங்க பாத்துக்கிறீங்களா? ஆஹ்
அவங்க வந்து தனி குடும்பம் அப்பா, நாலு பேர் இருக்கிறாங்க தனி குடும்பம்.
தனி குடும்பமா போயிட்டாங்களா?
தனி
இப்ப எனக்கு இன்னொரு ஆசை, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, வெறும் கையோட போனா ஒரு கடை அங்க பக்கத்துல தான் இருக்கு, ஒரே ஒரு புடவை வாங்கி தருவோம், பிடிச்ச எடுத்து எனக்காக ஆசை. சரி, என்ன புடவை வேணுமோ பிடிச்ச புடவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ எடுத்துக்கோங்க. கலர் வேணும் பாருங்க, வேற கலர் வேற கலர் காமிங்க.
வேற கலர் வேணுமா? கலர் எடுத்துக்கோங்க.
அதெல்லாம்
என்ன புடவை வேணும்? அஞ்சு புடவை வேணுமா? பத்து புடவை வேணுமா?
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கிட்ட புடவை இருக்குது, நான் சும்மா புடவை இருக்குது.
எடுத்துக்கோங்க. ஆ, இன்னைக்கு புது புடவை கட்டுங்க. சரியா? ஊருக்கு போறீங்கல்ல, அங்க போனா என்ன நினைச்சு பாப்பீங்களா, ஒரு பையன் ஒரு பையன் நம்மளுக்கு திருச்சியில புடவை கடைக்கே கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்து நினைப்பீங்கல்ல.
ஏ அது மாதிரி என் கை இருக்குதாச்சு.
ஆஹ் அதான் நான் அதனால வாங்கிக்கோங்க.
அதே
இந்த புடவை பிடிச்சிருக்கா?
நான் தான் சொல்றேன் பாருப்பா, உங்க மனசுக்கு பிடிச்சது எனக்கு
ஆஹ் உங்களுக்கு பிடிக்கணும், எனக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்கணும்.
அதை எடுத்து கொடுங்க, நல்லா இருக்கும்.
எனக்கு
எது பாருங்க,
கரை வச்சது பெரியவங்க கட்டுற மாதிரி நல்லா இருக்கும்.
எது வேணும்?
இதே போதும். மகராசனா இருக்கணும், சந்தோஷமா மகராசனா இருக்கணும்.
டீ வாங்கிட்டு வரவா?
எதுவும் வேண்டாம்ப்பா, சாப்பாடு வேற கொடுத்த சாப்பாடை நான் சாப்பிட வச்சுக்கிறேன்.
இல்ல சாப்பாடு சாப்பிடுறீங்களா? ஆ சரி, என்ன வேணும் இப்ப? டீ வேணுமா, கலர் வேணுமா, என்ன?
டீயே வாங்கிட்டு தலை
சரி, ரைட், ஓகே.
கட்டுறது வேணுமா?
கட்டுறது
இந்த தலை கட்டுறது ஒன்று கொடுங்க பாட்டி, தலை கட்டுறது ஒன்று கொடுங்க.
அவ்வளோதான். ஆ.
அவ்வளோதான். தாங்க டீ குடிங்க பாட்டி. போயிட்டு பஸ் ஏற்றி விடவா?
நான் போய் பசி.
நீங்க போறீங்களா? ஆட்டோ ஏற்றி விட்டுவா? இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ ஏற்றி விட்டுறேன்.
ஏ
அப்படியே போய் நேரா ப- பல்லடம் பஸ் போயிருங்க, அவ்வளவுதான்.
ஏ.
சரி.